தீபாவளியை முன்னிட்டு இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஜொகூர் ஸ்கூடாய் இஸ்கண்டார் புத்ரி சேரி பார்க்கில் இணைவோம் டூ பாயிண்ட் பூஜ்ஜியம் தீபாவளி சந்தை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தீபாவளி சந்தையில் நூறு வியாபார கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் இதுவரை அறுபத்து மூன்று கடைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இங்கு வியாபாரத்தை மேற்கொள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு கட்டணம் வழங்கப்பட்டுள்ளது என கூறிய ஏற்பாட்டுக் குழுவை சார்ந்த சுப்ரா, இதுவரை ஆறு மாற்றுத்திறனாளிகள் இங்கு வியாபாரம் செய்ய பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மேடை நிகழ்ச்சிகளுக்கு முழுக்க முழுக்க உள்நாட்டு கலைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இங்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு வாகன நிறுத்தும் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் பத்தாயிரம் வாகன நிறுத்தும் இட வசதி இங்கு உள்ளது என கூறிய அவர், பொருட்களை வாங்க தீபாவளி சந்தைக்கு வருபவர்களின் குழந்தைகளுக்காக கேளிக்கை வசதிகளும் இங்கு உள்ளது. அது மட்டும் இன்றி பலவகை உணவுகள் விற்பனை கடைகள் இங்கு உள்ளதாக தெரிவித்த சுப்ரா, இந்த தீபாவளி சந்தை அக்குறிப்பிட்ட தினத்தில் ஒவ்வொரு நாளும் காலை பத்து மணிக்கு தொடங்கி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நடைபெறும் வேளையில் முப்பதாம் தேதி மட்டும் அதிகாலை இரண்டு மணி வரை இச்சந்தை நடைபெறும். ஆகையால் பொதுமக்கள் திரளாக வந்து முழு ஆதரவை வழங்கும்படி பொதுமக்களை சுப்ரா மேலும் கேட்டுக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.